வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து 2 மேட்ச் இருக்குது. மொதல் மேட்ச்சில் வந்து நிறைய விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி லேட்டாக வீடியோ போடுறேன். ஸோ ப்ரிடிஷனுக்குள்ளார டக்கு டக்குன்னு போயிடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து 54வது மேட்ச்சு, டபுள் டமாக்கா மேட்ச்சு. ஃபஸ்ட் மேட்ச் ப்ரிடிக்ஷன் வந்து ரிசல்ட் வந்து கொடுத்தாச்சு, அதை வந்து பாருங்கள். ரெண்டாவது match LSG versus KKR match, 5ஆம் தேதி மே மாதம் 2024 சண்டே 7:30 Bharat Ratna Shri Atal Bihari Vajpayee Ekana cricket stadium லக்னோவில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம், மேஷத்தில் சுக்கிரன் சூரியன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய் சந்திரன். லக்னன்ற நட்சத்திர புள்ளி விசாகம் 4, சூரியன் பரணி 3, சந்திரன் உத்திரட்டாதி 4, செவ்வாய் உத்திரட்டாதி 2, புதன் ரேவதி 3, குரு கிருத்திகை 2, சுக்கிரன் பரணி 1, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 2, கேது அஸ்தம் 4 அப்படின்ற நட்சத்திர புள்ளியில் அனைத்து கிரகங்களும் இயங்குறாங்க. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் 4வது பாதத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட கொஞ்சம் மேட்ச் லேட் ஆச்சுன்னா உத்தர நட்சத்திரம் 1வது பாதம் வரைக்கும் கூட, மன்னிக்கவும் உத்திராடம் 1வது பாதம் வரைக்கும் பயணம் செய்யும். பூராடம் 4 வரைக்கும் கன்ஃபார்மாக சாலிடாக வந்து போவோம். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 4வது பாதத்தில் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, எல்எஸ்ஜி டீமில் யார் யார் வந்து இடம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த குயின்டன் டிகாக்கெல்லாம் தொடர்ந்து ஃப்ளாப் ஆனதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்து அவங்க ஏற்படுத்தியிருக்கிறாங்க. KL ராகுல், Marcus Stoinis, Deepak Hooda, Nicholas Pooran, Ashton Turner, Ayush Badoni, Krunal Pandya, Ravi Bishnoi, Naveen ul Haq, Mohsin Khan, Yash Thakur இவங்கெல்லாம் வந்து எல்எஸ்ஜி டீமுக்காக எல்லாத்துக்கும் பாசிபிலிட்டிஸில் பிளேயர்ஸ். அன்ரிஷ் குல்கர்னி இவர் வந்து இம்பாக்ட் பிளேயராக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. KKR டீமில் Phil Salt, Sunil Narine, Shreyas Iyer, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Mitchell Starc, Harshit Rana, Vaibhav Arora, Varun Chakravarthy. Impact பிளேயராக ஆண்ட்ரிஷ் ரகுவன்சி அப்படின்னா மணிஷ் பாண்டே உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா KKR team வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக எல்எஸ்ஜி டீமில் Deepak Hooda, Nicholas Pooran, Ravi Bishnoi, Mohsin Khan, Yash Thakur. இந்த யாஷ் தாக்கூர் வந்து இன்னைக்கு கீ முக்கியமான பிளேயராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ஷனல் பிளேயராக KL ராகுல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. KKR டீமில் Sunil Narine, Shreyas Iyer, Venkatesh Iyer, Andre Russell, Mitchell Starc. இந்த ஃபஸ்ட்டு பவுலிங் எடுத்தாங்கன்னா, அதாவது KKR வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா வைபவ் அரோரா செகண்ட் பவுலிங் பண்ணுவார் செகண்ட் இன்னிங்ஸில். ஸோ செகண்ட் இன்னிங்ஸில் வைபவ் அரோரா பவுலிங் பண்ணாருன்னா வைபவ் அரோரா எடுத்துக்கோங்க. நான் வந்து பவுலிங்கை சொல்கிறேன். செகண்ட் இன்னிங்ஸில் வைபவ் அரோரா பவுலிங் பண்ணுறாருன்னா அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எல்எஸ்ஜி டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி KKR வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து உள்ளே தூக்கி போட்டுக்கோங்க. இம்பேக்ட் பிளேயராக வந்தாங்கன்னா மனிஷ் பாண்டே நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Man of the match player யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா அப்படின்னா Yash Thakur. LSG team win பண்ணால் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. KKR team win பண்ணால் ஆண்ட்ரி ரசல் அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேட்ச் வின்னர் மட்டும் பெய்டு மெத்தடில் பண்ணுறோம், மிச்சம் எல்லாமே ஃப்ரீ. இன்னொரு விஷயம், போன வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன். சப்போஸ் அந்த வீடியோ யாராச்சும் பார்க்கலாம், பார்க்காம இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்காக இதை குறிப்பிட்றேன். யாருக்காச்சும் ஸ்போர்ட்ஸ் அஸ்ட்ராலஜி பற்றி நல்ல ஒரு நாலேஜ் இருந்துச்சுன்னா என் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். என்னோட மெத்தடும் உங்களோட மெத்தடும் மிங்கிளாச்சுன்னா ஒரு ஜிஎல் அடிக்கிறதுக்கோ ஒரு மேட்ச் வின்னர் ஆகிறதுக்கோ நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா எனக்கு ஒரு நபர் வந்து அவரோட பேர் வந்து பிரபுன்றது தான். அதை தவிர்த்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. நார்த் இந்தியன் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இதே ஃபீல்டில் இருக்கிற ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒரு சிலர் வந்து ஒரு நபர், ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு புக்கெலாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. புக்கு நீங்கள் ரிசர்ச் பண்ணுறதுக்கு நோட்டு, டைரி அந்த மாதிரிலாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. பணமாவோ பொருளாவோ நிறைய பேர் உதவி பண்ணுறதை விட இந்தமாரி விஷயங்கள் தான் ஒருத்தவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். என்னை விட கண்டிப்பாக உங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்கும். பட் இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் ஒரு மீடியாக்குள்ளே நுழைஞ்சிருக்க மாட்டீங்க. ஒரு யூடியூப்பில் வீடியோவோ அந்த மாரி எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க. நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை விருப்பம் இருந்தால் மட்டும் செய்யுங்க. வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் கேட்டுக்கிறேன், ஒரு நண்பன்ற ஒரு முறையிலையும் ஒரு உரிமையிலையும் கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். சரி, ப்ரெடிஷன்லாம் கொடுத்தாச்சு. Toss, match, best players, player of the match எல்லாம் கொடுத்தாச்சு. மேட்ச் வின்னர் மட்டும் வந்து பேடு மெத்தடில் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவங்க அதை வாங்கி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி அனைவருக்குமே. Thank you. Channel subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க நண்பர்களே. நன்றி.